சமூகம் டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். காசா பகுதியில் இஸ்ரேல் தனது அனைத்து இராணுவ இலக்குகளையும் அடைந்துள்ளது என வெள்ளை மாளிகையின் பாதுகாப்பு ஆலோசகர் குறிப்பிட்டுள்ளார். மறுபுறம் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்த கைதி பரிமாற்ற ஒப்பந்தம் மற்றும் போர் நிறுத்த முன்மொழிவின் பெரும்பாலான பரந்த திட்டவட்டங்களை டெல் அவிவ் ஏற்றுக்கொண்டதாக இஸ்ரேலிய ஒலிபரப்பு ஆணையம் ஞாயிற்றுக்கிழமை மாலை செய்தி வெளியிட்டது. மேலும் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் அந்தோனி பிளிங்கன் இஸ்ரேலுக்கான போர் நிறுத்த முன்மொழிவின் நேர்மறையான அம்சங்களை வலியுறுத்தி ஒரு கடிதத்தை இஸ்ரேலுக்கு அனுப்பியிருக்கிறார். இறுதியாக காசா பகுதியின் இஸ்ரேலிய போர் தொடர்ந்ததால் 60 குடிமக்கள் கொல்லப்பட்டதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இவை எல்லாவற்றையும் அடக்கிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமையப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படி என்று சொன்னால் சமூகம் டிவியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க ஆய்வு பகுதிக்குள்ள போகலாம். வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் கிர்பி காசா பகுதியில் இஸ்ரேல் தனது அனைத்து இராணுவ இலக்குகளையும் அடைந்துள்ளது என்று கூறியிருக்கிறார். இது ஹமாஸுக்கு அதன் முந்தைய திறன்கள் இல்லை என்பதை குறிக்கிறதல்லவா? அவர் ஏபிசி நியூஸுக்கு அளித்த பேட்டியில் அமெரிக்க உளவுத்துறை மதிப்பீடுகளின்படி பாலஸ்தீனிய ஹமாஸ் இயக்கத்திற்கு கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி நிகழ்ந்த தாக்குதலைப் போலவே இஸ்ரேல் மீது பெரிய அளவிலான தாக்குதலை நடத்துவதற்கான இராணுவ திறன் இனிமேலும் இல்லை. அவர் மேலும் கூறியதாவது, ஹமாஸ் பூமியிலிருந்து முழுவதுமாக துடைக்கப்பட்டு விட்டதாக நாங்கள் கூறவில்லை. அவர்கள் இஸ்ரேலிய மக்களுக்கு உண்மையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தவில்லை என்றும் நாங்கள் கூறவில்லை. நிச்சயமாக அவர்கள் செய்கிறார்கள். இருப்பினும் அக்டோபர் 7 அன்று அவர்கள் செய்ததை செய்ய அவர்களுக்கு போதிய இராணுவ திறன் இல்லை என குறிப்பிட்டிருக்கிறார். முந்தைய நாள் கத்தார், அமெரிக்கா மற்றும் எகிப்து ஆகியவை இஸ்ரேல் மற்றும் ஹமாஸை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் முன்மொழியப்பட்ட திட்டத்தின் அடிப்படையில் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முடிக்க நடவடிக்கை எடுக்குமாறு அழைப்பு விடுத்தன. இதேவேளை மே 31ஆம் தேதி 2024 அன்று வெள்ளிக்கிழமை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் போர் நிறுத்தம், கைதி பரிமாற்றம் மற்றும் காசாவின் புனரமைப்பு ஆகியவற்றை நோக்கமாக கொண்ட ஒரு திட்டத்தை முன்வைத்திருந்தார். இது 3 நிலைகளை கொண்டுள்ளது என்று குறிப்பிட்டிருந்தார். முதல் கட்டத்தில் போர் நிறுத்தம், குறைந்த எண்ணிக்கையிலான கைதிகளை விடுவித்தல் மற்றும் இஸ்ரேலிய திரும்ப பெறுதல் ஆகியவை அடங்கும். இரண்டாம் கட்டத்தில் அனைத்து கைதிகளையும் விடுவித்தல் மற்றும் முழுமையான இஸ்ரேலிய திரும்ப பெறுதல் ஆகியவை அடங்கும். மூன்றாவது கட்டத்தில் புனரமைப்பு மற்றும் உடல்கள் திரும்ப பெறுவது ஆகியவை அடங்கும். இதற்கு பதிலளித்த இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் வெள்ளிக்கிழமை மாலை பெஞ்சமின் நெதன்யாகு அதன் அனைத்து இலக்குகளையும் அடையும் வரை போரை முடிவுக்கு கொண்டு வரக்கூடாது என்பதில் உறுதியாக உள்ளது என்று கூறியிருக்கிறது.
அடுத்து இதற்கு ஹமாஸின் படைப்பிரிவுகளில் ஒன்றான அல்குத்ஸ் படைப்பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு ஹம்சா மிக முக்கியமான அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதன்படி அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளில் பாலஸ்தீனத்திற்காக போராடக்கூடிய மாணவர்களும் அமைப்பினருக்கும் தனது நன்றியை தெரிவித்திருந்தார். மேலும் இஸ்ரேல் படையினர் காசாவில் அவர்கள் அடைந்து விட்டதாக கூறக்கூடிய எந்த ஒரு இலக்குகளையும் அடையவில்லை என தெரிவித்திருந்தார். ஹமாஸை முற்றாக அழிக்கப் போவதாகவும் பணைய கைதிகளை மீட்கப் போவதாகவும் தெரிவித்து யுத்தத்தினை ஆரம்பித்த இஸ்ரேல் படையினர் போர் தொடங்கி 239 நாட்களை கடந்த நிலையிலும் அவர்களின் எந்த ஒரு இலக்கினையும் அடையவில்லை என்பதே உண்மை. தொடர்ந்து பேசிய அபு ஹம்சா, காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்தாதவரை எல்லையோரங்களில் இருந்து வெளியேறிய மக்கள் மீண்டும் தங்களின் குடியேற்றங்களை திரும்பவே முடியாது எனவும் பணைய கைதிகளை மீட்க முடியாது எனவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் காசாவின் மேற்கு கரை, ராஃபா உள்ளிட்ட பல இடங்களில் இஸ்ரேல் படையினருடன் போரிட்டு வருகிறோம், அதிலும் வெற்றியின் பக்கம் இருக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேல் இராணுவத்தினரை நோக்கி ஸ்னைப்பர் தாக்குதல் போன்றவற்றினை மேற்கொண்டு எதிரிகளை நிலைகுலைய வைத்துள்ளோம் என தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்த கைதி பரிமாற்ற ஒப்பந்தம் மற்றும் போர் நிறுத்த முன்மொழிவின் பெரும்பாலான பரந்த திட்டவட்டங்களை டெல் அவிவ் ஏற்றுக்கொண்டதாக இஸ்ரேலிய ஒளிபரப்பு ஆணையம் ஞாயிற்றுக்கிழமை மாலை செய்தி வெளியிட்டது. பைடன் வெளிப்படுத்திய ஒப்பந்த முன்மொழிவின் பெரும்பாலான திட்டவட்டங்களுக்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டதாக ஒளிபரப்பு ஆணையம் கூறியது. மேலும் ஹமாஸ் அதை சாதகமாக கையாள்வதாக அறிவித்திருந்தது. இந்த திட்டத்தில் முதலில் இஸ்ரேலிய பெண்கள் மற்றும் பொதுமக்களை விடுவிப்பதும் பின்னர் வீரர்களை விடுவிப்பதும் அடங்கும் என்று, உயிருள்ள கைதிகள் விடுவிக்கப்பட்ட பின்னர் இறந்த கைதிகளின் உடல்கள் ஒப்படைக்கப்படும் என்றும் அவர் கூறியிருந்தார். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் அந்தோனி பிளிங்கன் இஸ்ரேலுக்கான போர் நிறுத்த முன்மொழிவின் நேர்மறையான அம்சங்களை வலியுறுத்தியிருந்தார். அதே நேரத்தில் இந்த முன்மொழிவு குறித்த டெல் அவிவின் நிலைப்பாடு குறித்து முரண்பட்ட அறிக்கைகளும் இருந்தன. இந்த ஒப்பந்தம் பிராந்தியத்தில் இஸ்ரேலை அதிக அளவில் ஒருங்கிணைப்பதை உள்ளடக்கியது மற்றும் நீண்ட காலத்திற்கு அதன் பாதுகாப்பு நலன்களை மேம்படுத்துகிறது என்று வெளியுறவு அமைச்சர் கேலண்டிடம் கூறியதாக அமைச்சகம் மேலும் கூறியிருந்தது. இஸ்ரேலிய முன்மொழிவுக்கு ஒப்புக்கொண்டால் இஸ்ரேலுக்கான பாதுகாப்பு நன்மைகளை பிளிங்கன் கான்ஸுடன் மதிப்பாய்வு செய்தார். இந்த முன்மொழிவை ஹமாஸ் தாமதமின்றி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இஸ்ரேலிய போர் கவுன்சில் உறுப்பினரிடம் பிளிங்கன் வலியுறுத்தியதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை கூறியிருக்கிறது. இதற்கிடையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது பிராந்தியத்தை மட்டுமல்லாது முழு உலகத்தையும் பேரழிவுக்கு இழுத்து செல்வதாகவும் பாலஸ்தீனத்திற்கு எதிராக மேற்கொள்ளும் நீண்டகால போர்க்குணத்தை அவர் நிறுத்த வேண்டும் மற்றும் பிராந்திய அமைதியை விதைக்க வேண்டும் என்றும் துருக்கிய ஜனாதிபதி ஞாயிற்றுக்கிழமை அறிவித்திருந்தார்.
எங்கள் பிராந்தியத்தையும் முழு உலகத்தையும் பேரழிவுக்கு இழுத்து செல்லும் நெதன்யாகு என்ற இந்த காட்டு மிராண்டி மற்றும் அவரது இரத்தவெறி பேராசை நிறுத்தப்பட வேண்டும் என்று தலைநகர் அங்காராவில் ஆளும் நீதி மற்றும் மேம்பாட்டு கட்சியின் மதிப்பீடு மற்றும் திட்டமிடல் கூட்டத்தில் ரெசப் தயிப் எர்டோகன் கூறியிருந்தார். பாலஸ்தீனத்தில் தடையின்றி பல தசாப்தங்களாக நடந்த படுகொலை மற்றும் நாசிசவாத அரசால் பாலஸ்தீனிய குழந்தைகள் எவ்வாறு கொல்லப்படுகிறார்கள் என்பதை குறிக்கும் எர்டோகன் காசாவில் காட்டுமிராண்டித்தனத்தை உலகின் பிற பகுதிகளில் தெளிவாக கண்டதை அங்காரா உறுதி செய்தது என்று கூறியிருக்கிறார். வெள்ளிக்கிழமை அறிவிக்கப்பட்ட அமெரிக்க போர் நிறுத்த முன்மொழிவு குறித்து எர்டோகன் தெரிவிக்கையில், ஜனாதிபதி பைடனின் சமீபத்திய முன்மொழிவுக்கு ஹமாஸ் தனது நேர்மறையான அணுகுமுறையை அறிவித்துள்ளது. இது முந்தைய போர் நிறுத்த முன்மொழிவை போன்றது. எவ்வாறாயினும் நெதன்யாகுவின் பதில் இரத்த களரி, படுகொலைகள், ஆக்கிரமிப்பு மற்றும் இனப்படுகொலை கொள்கைகளின் தீவிரத்தை அதிகரிப்பதற்காகவே காணப்படும் என அவர் மேலும் தெரிவித்திருந்தார். காசாவுக்கு துருக்கி அனுப்பிய உதவி தடையின்றி தொடர்கிறது என எர்டோகன் மேலும் கூறினார். இஸ்ரேல் மீது அதிக பொருளாதார அழுத்தத்தை ஏற்படுத்த அவர்கள் பல முனைகளில் பணியாற்றி வருகின்றனர். நாங்கள் ஹமாஸ் மற்றும் பாலஸ்தீன அரசாங்கத்துடன் நெருக்கமான பேச்சுவார்த்தையில் இருக்கிறோம். ஒரு சுதந்திர பாலஸ்தீனிய அரசை அங்கீகரிப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் கடுமையாக ஆதரிக்கிறோம். ஸ்பெயின், அயர்லாந்து மற்றும் நோர்வே ஆகிய நாடுகளுடன் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் நாடுகளின் எண்ணிக்கை 147 எட்டியுள்ளது என்று அவர் மேலும் கூறியிருக்கிறார். காசா பகுதியில் இஸ்ரேலிய போர் தொடர்ந்ததால் 60 குடிமக்கள் கொல்லப்பட்டனர். 240வது நாளாக தொடரப்படும் போரில் குண்டுவீச்சு பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்தது. காசாவில் உள்ள சுகாதார அமைச்சகம் ஒரு அறிக்கையில், ஆக்கிரமிப்பு படைகள் காசா பகுதியில் 4 படுகொலை சம்பவங்களை செய்தன. இதில் 60 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 220 பேர் 24 மணி நேரத்திற்குள் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர் என்று குறிப்பிட்டிருக்கிறது. பின்னர் நேற்று மத்திய காசா பகுதியில் உள்ள அல் சவைதா பகுதியில் குடிமக்கள் குழுவை குறிவைத்து நடத்தப்பட்ட குண்டுவெடிப்பின் விளைவாக 4 குடிமக்கள் கொல்லப்பட்டனர். காசா நகரின் தெற்கே அல்சாப்ரா பகுதியில் பீரங்கி செல் தாக்குதல் தொடர்ந்ததால் ஒரு சிறுமியும் கொலை செய்யப்பட்டார். மேலும் மற்றவர்கள் காயமடைந்தனர். ஹமாஸ் இயக்கத்தின் இராணுவ பிரிவான அல் ஹசாம் படைப்பிரிவுகள் ஒரு அறிக்கையில் நெட்சரீம் அச்சில் உள்ள இஸ்ரேலிய இராணுவ தலைமையகத்தை 114 மீட்டர் குறுகிய தூர ராக்கெட் அமைப்புடன் குண்டு வீசியதாக அறிவித்தன. ரஃபாவில் உள்ள ஜஃப்னா முகாமில் உள்ள அல் அமல் சங்கத்திற்கு அருகில் ஜாசின் 105 செல் மூலம் T9 ராணுவ புல்டோசரை குறிவைத்ததாக அல் ஹாசாம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. இது ராஃபாவில் உள்ள சலா அல்தீன் கேட் தெருவில் 2 டாண்டம் குண்டுகளுடன் 2 T9 ராணுவ புல்டோசர்களை குறிவைத்தது. மேலும் ஒரு மெர்கவா பீரங்கியை குறிவைத்தது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.